Astrid Lite electric scooter 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி சார்ஜர் வந்து எவ்வளோ நேரம் போடணுன்னா 4 மணி நேரம் சார்ஜ் போட்டால் பேட்ரி ஃபுல்லாகிடும், சார்ஜ் ஃபுல்லாகிடும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி 4 மணி நேரம் நீங்கள் வந்து சார்ஜ் போட்டால் எத்தனை கிலோமீட்ரு வரும்னா 120 கிலோமீட்டர்லேருந்து 135 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ஓட்டலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் 4 மணி நேரம் சார்ஜ் போனால் யூனிட் எவ்வளோ வரும்னா 4 யூனிட்டிலேருந்து ஒரு 5 யூனிட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சார்ஜ் போடும்போது கரெக்டாக வந்து எத்தனை மணி நேரம் சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஃபுல்லாகிடுது அப்படின்னு பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் ஆஃப் பண்ணுறங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சார்ஜ் போடுற கேபிள் பேட்ரி லைஃப் வருங்க. உங்களுக்கு அடிக்கடி போகாது, ப்ராப்ளம் எதுவும் கொடுக்காது உங்களுக்கு. இப்போ வண்டி ரேட்டுங்க, ஆன் ரோட் ப்ரைஸ். இப்போ நீங்கள் வந்து புது வண்டி வாங்கினோன்னா 1,37,000 ரூபா வருதுங்க. அந்த 37,000 ரூபாயில் 1,37,000 ரூபாயில் 7,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணால் 1,30,000 ரூபா வருதுங்க. இப்போ 2024 ஆஸ்ட்ரிட் லைட்டு electric scooter புது வண்டி வாங்கினோன்னா 1,37,000 ரூபாங்க. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணால் 1,30,000 ரூபாங்க. சில இடத்துல டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, சில இடத்துல டிஸ்கவுண்ட் பண்ணலன்னா கேட்டு பாருங்கள், டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.